ஜவ்வரிசியை வச்சு இது வரைக்கும் இப்படி நீங்கள் செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக 250 கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கிறேன். இந்த ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி, நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த ஜவ்வரிசி. இன்னொன்று நைலான் ஜவ்வரிசி இருக்குது, அது பயன்படுத்தக்கூடாது. இந்த ரெசிபிக்கு மாவு ஜவ்வரிசி தான் பயன்படுத்தணும். நீங்கள் அளவு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கலாம். நாம் எடுத்த இந்த ஒரு கப்பு ஜவ்வரிசியை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசியை நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நாம் சலிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு பவுலில் இந்த மாதிரி வடிகட்டி போட்டு வச்சுருக்கேன், அதில் நான் மாற்றி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம சலிச்சு விட்டுக்கலாம். சலிச்சது போக பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு குருணை இருக்குது. இதை மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். குருணை சப்போஸ் ரொம்ப குறைவாக வந்துச்சுன்னா நீங்கள் அரைக்க வேண்டாம், அதை வேறு எதாவது நம்ம மாவுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அதிகமாக வந்ததுன்னா மறுபடியும் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். மறுபடியும் ரெண்டாவது தடவை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க, அதையும் இதில் சலிச்சிக்கலாம். ஜவ்வரிசி மாவை சலிச்சு எடுத்தாச்சுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் ஜவ்வரிசி இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருந்தோம். அதே கப்பில் 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் காய்ச்சின பால் தான் சேர்க்குறேன். ரெண்டாவது கப்பு சேர்க்குறேன். அவ்வளவுதான், 3 கப்பு பால் சேர்த்தாச்சு. இதில் நம்ம தண்ணி எதுவும் சுத்தமாக சேர்க்கக்கூடாது. இந்த பால் நல்லா அப்படியே பொங்கி வரட்டும். நாம் சேர்த்த பால் பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி வந்துச்சு, அப்படியே கொதிச்சிட்ருக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நாம் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, வறுக்காத மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். அரிசி மாவை சேர்த்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே இதை நல்லா அப்படியே கிண்டி விடணும். எல்லாமே ஒரே அளவுள்ள கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு கரெக்டாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி மாவு போட்டு நான் கிளறிட்டு இருக்கிறேங்க. ஆரம்பத்தில் எவ்வளோ தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள், அந்த மாவு நல்லா அந்த பாலில் வெந்துட்டு அப்படியே திக்காயிட்டு வருது. நல்லா கட்டிகளை உடச்சி கலந்து விட்டுக்கோங்க. பாலில் அரிசி மாவு சேர்த்து கிண்டுனதுக்கு அப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வாசத்துக்காக ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நான் சர்க்கரை சேர்த்து அரைச்சிருக்கேன், அதனால் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் இடித்து சேர்க்குறதா இருந்தால் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இல்லைனா நம்ம ஜவ்வரிசி அரைக்கும் போது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இதில் கலர் சேர்க்கறதுக்காக நான் பீட்ரூட் துருவல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதாவது 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம சாறாக எடுத்து அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். கைகளாலே தான் நான் எடுத்து பிழிய போகிறேன்.
இது சேர்க்கறதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். வேண்டான்னா நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணி தான் சேர்க்கக்கூடாது, பீட்ரூட் சாறு சேர்க்கலாம். எல்லாமே வந்து இப்போவே சேர்த்துருங்க. அதில் சூடு இருக்கும்போதே நம்ம சேர்த்துடணும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபுட் கலர் சேர்க்குறது உடம்புக்கு நல்லதில்லை. அதனால தான் நான் பீட்ரூட் துருவலில் இருக்கிற சாறு எடுத்து சேர்த்துருக்கேன். பீட்ரூட் சாறு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நமக்கு நல்லா பிங்கிஷ் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ நாம் அரைச்சி வச்ச இந்த ஜவ்வரிசி அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே மேலே பரவலாக தூவி விட்டால் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். அந்த ஜவ்வரிசி மாவு இதில் மிக்ஸ் ஆகணும். இது நாம் ஸ்டவ்வில் வச்சு பண்ணக்கூடாது. அரிசி மாவு சேர்த்த உடனே கீழே இறக்கிட்டு தான் செய்யணும். நல்லா கிண்டி விடணும். ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்துருக்கங்க. இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகிருக்குது. டேஸ்ட்டுக்காக நம்ம மில்க் பவுடர் சேர்க்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம பால் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உருக்கி வச்ச நெய் சேர்த்துட்றேன். இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற இந்த ஸ்பூனில் ஒரு மிக்சிங் கொடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா இந்த கரண்டி நமக்கு வேண்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி டம்ளர் எடுத்துக்கோங்க. அடி ஃப்ளாட்டாக இருக்கிற டம்ளரு. அதை வச்சுட்டு நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு தேய்க்கணும். அப்போ தான் எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் வச்சு மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு 5 நிமிஷமாவது டம்ளரை வச்சு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி விடணுங்க. நாம் சேர்த்து அந்த ஜவ்வரிசி மாவு, மில்க் பவுடர், நெய் எல்லாமே நல்லா அந்த அரிசி மாவோடு சேர்ந்து ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகி வருது. டம்ளர் தேய்க்கிற இடத்துல தான் உங்களுக்கு தெரியும், நல்லா சாஃப்டான ஒரு மாவு பதம் நமக்கு கிடைக்கிது. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும் நமக்கு. இந்த ரெசிபி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த டம்ளரை எடுத்துகிட்டு நான் கைகளாலே பிசைய போகிறேன். அப்படியே ஒன்று சேர்த்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. டம்ளரை வச்சு அழுத்தினதுக்கப்புறம் 2-3 நிமிஷம் கைகளை வச்சு அழுத்தி பிசையணுங்க. நல்லா இப்போ ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இதுக்கு நம்ம கையில் எண்ணெய்லாம் எதுவுமே தொட வேணாம். இதிலேருந்து கொஞ்சமாக நாம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நீங்கள் சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், பால் ஷேப்லேயும் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். நான் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் ஷேப் தான் பண்ணுறேன். நல்லா மொழு மொழுன்னு வரணும், அந்த அளவுக்கு நல்லா அப்படியே உருட்டி விட்டுக்கோங்க. ஷேப்லாம் உங்கள் விருப்பம்தான். நான் சிலிண்டர் ஷேப்புக்கு கொஞ்சம் நீட்டமாக பண்ணியிருக்கிறேங்க. இந்த ஷேப்லேயும் போட்டுக்கலாம், பால் ஷேப்லேயும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி நான் உருட்டிட்டு காட்டுறேன். நாம் ரெடி பண்ணி வச்ச பிங்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள், சிலிண்டர் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன், பால் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். 2 ஷேப் நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் நல்லா மொழு மொழுன்னு பிசுறு இல்லாமல் உருட்டி பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க.
இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. 1/2 லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன துண்டுகளாக வாழை இலையை கட் பண்ணி போட்டிருக்கேன். வாழை இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உருட்டி எடுத்த இந்த பீசஸ் எல்லாத்தையும் நம்ம இதில் வச்சுக்கலாம். நாம் உருட்டி வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் பரப்பி விட்டுட்டேங்க. இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 10 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இது நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அப்படியே பஞ்சு மாதிரி. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரணும். ஆனால் நம்ம பிங்கிஷ் கலராக இருக்கும்ன்ட்டு பீட்ரூட் சாறு கொஞ்சம் சேர்த்துருந்தோம். அது லைட்டு பிங்காக தான் இருந்தது. வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் இப்போ தெரியல. இப்போ இது நல்லா சூடு ஆறட்டும். வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது. ஆனால் நம்ம பீட்ரூட் சாறு சேர்த்து பிங்கிஷ் கலராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துருந்தோம். அது வெள்ளூர் பிங்க்கு கலராக இருந்துச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் எதுவுமே தெரியல. அதனால நீங்கள் சேர்க்காம கூட அதை விட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நாம் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு சர்க்கரை எல்லாமே, அதனால தான் ஒரே அளவுள்ள கப்பில் நான் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த கப்புலேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. 1 கப் சேர்த்துட்டேன். இப்போ அரை கப் சேர்த்துறேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டு ஜீரா கொதிக்கணும். சர்க்கரை இப்போ நல்லா கரைஞ்சிட்டு கொதிச்சிட்டு இருக்குதுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதில் பாகுபதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. நல்லா பிசுபிசுப்பு தன்மை வரணும். 2 விரலை வச்சுட்டு நாம் அப்படியே பிடிச்சி எடுக்கும் பொழுது நல்லா பிசு பிசுன்னு ஒட்டணும். அதனால் ஒரு 5 நிமிஷமாவது நாம் கொதிக்க விட வேண்டியிருக்கும். ஜீரா இப்போ 5 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்துட்டு இப்படி 2 விரலை ஒட்டி பார்க்கும்போது இதை பாருங்கள், பிசு பிசுன்னு ஒட்டும். இதுதான் பதம். வேறு எதுவும் பதம் இதுக்கு தேவையில்லை. இதில் சேர்க்கறதுக்காக நான் ரோஸ் எசன்ஸ் வச்சுருக்கேங்க ஃப்ளேவருக்காக. இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஏலக்காய் பொடிகள் கூட சேர்த்துக்கலாம். சில துளிகள் நான் சேர்த்துக்கிறேன். எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுடலாம். இப்போ நாம் வேக வச்ச இந்த பால்ஸை இதில் சேர்த்துடலாம். நாம் வேக வச்ச பீசஸ் எல்லாத்தையுமே ஜீரால போட்டாச்சுங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நான் வேறு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா rasagulla செய்கிறதா இருந்தால் நாம் பாலை உடச்சி பன்னீர் ரெடி பண்ணி அதை நல்லா பிசைஞ்சு கஷ்டப்பட்டு செய்வோம். அந்த மாதிரி செய்யாமல் ஜவ்வரிசியை வச்சு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நாம் rasagulla ரெடி பண்ணியிருக்கோம். இதை நான் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரசகுல்லாவை நம்ம அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊற விட்டுட்டோங்க. இப்போ சூப்பராக ஊறி இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள்.
நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நல்லா ஜீராவில் ஊறி இருக்கு பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு பீஸும் பார்க்க சொல்லவே அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்ல சாஃப்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நார்மலாக நம்ம rasagulla செய்கிறதா இருந்தால் நம்ம பன்னீரில் தான் செய்வோம். ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியை வச்சு rasagulla செஞ்சுருக்கோம். இப்போ நான் அதை கட் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன். ஸ்பூனை வச்சு அழுத்தும் பொழுது ஸ்பூன் வந்து நல்லா சாஃப்டாகவே இறங்குது. கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். கொஞ்சம் ஜீராவோடு எடுத்திருக்கேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? rasagulla நல்லா சூப்பராக ஊறி இருக்குதுங்க. இன்னும் இதை ஒரு நாள் முழுக்க ஊற விட்டுட்டு மறுநாள் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நார்மலாக நம்ம பன்னீர் வாங்கி வச்சு செய்வோம், இல்லைனா பாலில் பன்னீர் ரெடி பண்ணி நம்ம செய்வோம். ஆனால் நம்ம ஜவ்வரிசியை வச்சு செஞ்சுருக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த நியூ இயருக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ அது எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கையில் எடுத்துகிட்டு பாருங்கள், அதில் எவ்வளோ ஜீரா ஊறி இருக்குது. அப்படியே பிழிஞ்சால் அதுலேருந்து ஊற்றுது பாருங்கள். நல்லா ஜீரா ஊறி இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. ஆனால் ஜவ்வரிசியோட ஃப்ளேவர் கண்டிப்பாக இதில் தெரியும். நான் தெரியாதுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா மெயின் பேசிக்கே பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசியை தான் வச்சு பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். ஜவ்வரிசியோட ஃப்ளேவர் தெரியும். ஆனால் அந்த டேஸ்ட் பார்க்க சொல்ல ரொம்பவே அட்டகாசமாக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.